பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கிடைத்த பெயில முதல்வர் முதற்கொண்டு திமுகவினர் எல்லாமே ஒரு விடுதலை கிடைத்த மாதிரி அப்படியே கொண்டாடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு தியாகி என்னமோ ஒரு பெரிய விஷயத்துக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வெளில வந்த மாதிரி கொண்டாடுறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவருக்கு விடுதலை வந்ததுக்காக அவங்க கொண்டாடல, இவங்களுக்கு விடுதலை ஆகி போச்சுங்கிறதுக்காக தான் கொண்டாடுறாங்க. அதாவது என்னன்னா, அவர் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தா ஏதாவது கேள்விக்கு பதில் சொல்லிட்டே இருந்தா சிக்கலாயிடும், அது வந்து ஒரு ஆளை வச்சு செய்யற மாதிரி ஆயிடும். இவர் வந்த வரைக்கும் நமக்கு சந்தோஷம், அவர் என்ன சொன்னாரோ சந்தோஷம், நல்ல வேளை நாம எல்லாரும் காப்பாற்றப்பட்டோம்னு சொல்லி இவங்களுக்கான விடுதலையை இவங்க கொண்டாடுறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதனாலதான் பாவம் அவரை தியாகின்னு சொல்லிட்டாங்க. மெழுகுவத்தின்னு சொல்லியிருந்திருக்கலாம், அது வேற ஒரு இதுல கேள்வி கேட்டிருந்திருப்பாங்க, இந்த கதையெல்லாம் இங்க விடாத, மெழுகுவத்தி எல்லாம் தேவையில்லாம அந்த ஆள்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அவர் வந்து தியாகின்ட்டார். அது ஜாலியா சொல்லிக்கலாம், இந்தியாவில எத்தனையோ தியாகிகள் இருக்காங்க, அதுல ஒருத்தர் இவர்.
இன்னொன்னு வந்த உடனே நம்ம பார்த்திருப்போம், தொடர்ந்து ரொம்ப நாளா வந்து அமைச்சர் மாற்றம் வரும், அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி மாற்றப்படும் நாங்க, அப்புறம் அமெரிக்கா இருந்து வந்த அப்புறம் வந்து இருந்தாங்க. பட் இப்ப உறுதியா என்ன சொல்றாங்கன்னா, அக்டோபர் 1ஆம் தேதி முதல் வீக்ல வந்து அமைச்சரவை மாற்றம் இருக்குங்கிறாங்க. மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சரவையில இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அது எல்லாம் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா அவருக்கு நிறைய உண்மைகள் தெரியும். ஆக்சுவலா அவர் 300 நாளைக்கு முன்னாடியே அவரை விட்டுருப்பாங்க. அவர் தான் தேவையில்லாம மனு போட்டு மனு போட்டுட்டு உள்ளே உட்காந்துருந்தாரு. எதுக்கு உட்காந்துருந்தாருங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு ஒன்றும் உளவுத்துறையில ஆள் இல்லை. ஆக்சுவலா அவரது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 12 மாசத்துக்கு 11 மாசத்துக்கு முன்னாடியே 3000 பக்கத்துக்கான குற்ற பத்திரிகை வந்து அவங்க வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அப்பவே அவங்க விடுறதுக்கு ரெடியா தான் இருந்தாங்க. ஆனா இவர் தான் மேல மேல மனு போட்டுட்டு இருந்தாரு. அவருடைய தம்பி யாருக்கிட்ட இருக்காங்கிறது நமக்கு உண்மையில தெரியல. இதெல்லாம் ஒரு காரணம். ஸோ அவர் எப்போ வந்திருப்பாரு? போன முறை மந்திரி சபை மாற்றம் நடந்தது பாருங்க, அப்பவே உள்ள வந்திருப்பாரு. குறைஞ்சபட்சம் பொன்முடி ஐயாவுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல கொஞ்சம் தயவெல்லாம் காட்டி கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணி அவர் திருப்பி வந்தாரு, அப்பவே வந்திருப்பாரு. அவர் வந்தது கொஞ்சம் ரொம்ப லேட்டா வந்துட்டாரு, அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவர் வர்ற வரைக்கும் அந்த மாற்ற அமைச்சரவை விஷயத்துல வந்து எந்த மாற்றமும் ஏற்படுத்த வேண்டாம்னு ஸ்டாலின் ஐயா முடிவு பண்ணதுங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் சொன்னார் இல்லையா, மாற்றம் வரும் ஏமாற்றம் வராது அப்படின்னாரு. அது உங்களுக்கும் எனக்கும் சொல்லல, உதயநிதிக்கும் மற்றவங்களுக்கும் சொல்லல. அவர் சொன்னதே வந்து செந்தில் பாலாஜிக்கு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் திமுகல அமைச்சரா இருக்கிறதுங்கிறது வந்து யார் வேணாலும் இருக்கலாம். இவர் வந்து திரும்ப இருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? வருஷத்துக்கு 30,000 கோடியை கரெக்டா வாங்கி 2 பேர்கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேர்மையோட ஒரு வேலையை செஞ்சிருக்காரு. அவரை விட்டுட்டு வேற யாருக்கு நீங்க அமைச்சரவை பதவி கொடுப்பீங்க?
தொடர்ந்து இந்த வழக்குல நம்ம பார்த்திருப்போம், அமலாக்கத்துறை வைத்த ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழக அரசு எங்களுக்கு வந்து சரியாக ஒத்துழைப்பு தரதில்லை, குறிப்பிட்ட ஆதாரங்கள்லாம் தரதில்லை அப்படின்னாங்க. பட் அதை தாண்டி இப்ப வெளியிலயும் விடப்பட்டிருக்காரு, அமைச்சராகவும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் போது இந்த விசாரணை இப்ப எப்படி போகும்? டெய்லி பேசிஸ்ல இருந்தாலுமே தமிழக அரசு, ஏன்னா இது போட்டது டிவிஎஸ்சி ஃபர்ஸ்ட், அப்ப இருந்த திமுக அரசு எதிர்கட்சியா இருக்கப்போ போட்ட குற்றச்சாட்டு தான் இது எல்லாமே. அப்படிங்கிறப்ப இப்ப இவங்க ஆளுங்கட்சியாவும் இருக்காங்க, இவர் அதுல அமைச்சராகவும் இருக்காரு. அப்படிங்கிறப்ப அமலாக்கத்துறைக்கு போதிய ஒத்துழைப்பு வந்து தரப்படுமா?
இல்ல, இவர்கிட்ட என்ன வேலை வாங்கணுமோ அந்த வேலையை எனக்கு தெரிஞ்சு போன நவம்பர் அக்டோபர்லயே வாங்கிட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், உங்க சேனல்ல ஒரு பேட்டி அவருடைய தம்பி கிடைச்சிட்டாரு, ஏதோ ஒரு இடத்துல கிடைச்சிட்டாரு அப்படின்னும் போது நம்ம பேசும்போதே இதை நம்ம சொன்னோம். இவர்கிட்ட இருந்து வாங்க வேண்டிய வேலைகள் என்னவோ அதெல்லாம் வாங்கித்தான் அந்த 3000 பத்திரிகை 3000 பக்கத்துக்கான குற்றப்பத்திரிகை ரெடி ஆயிருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இவர்கிட்ட இருந்து இனி வந்து வாங்குறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனால் அப்படி வாங்க வேண்டி இருந்தா கூட ஒரு முதலமைச்சரா என்ன பண்ணிட்டாரு நம்ம ஸ்டாலின் ஐயா, இவர் தியாகி அப்படின்னு உடனே இப்ப இவர் போய் ஏதாவது சாட்சியை கலைச்சா கூட ஒரு தியாகிக்காகத்தான் நம்ம சாட்சியை கலைக்கிறோம், ஒரு தியாகிக்காக நான் சாட்சி களையக்கூடாதா, ஒரு தியாகிக்காக நான் நேத்திக்கு ஒண்ணு சொல்லிட்டு இன்னைக்கு மாத்தி சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி சாட்சிகள் எப்படியா இருந்தாலும் களையத்தான் போகுது. ஏன்னா அதற்கான ஏற்பாடை வந்து முதலமைச்சர் ஐயா பாராட்டியதன் மூலமாகவே செஞ்சு முடிச்சுட்டாரு. ஆனால் இதனால் வழக்குல எந்த ஒரு பாதிப்பும் வரப்போறதில்லை. காரணம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச அக்டோபரோ நவம்பரோ அந்த டைம்குள்ளேயே இவர்கிட்ட இருந்து வாங்க வேண்டிய வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சங்கீதா ஹோட்டலுக்கு பில்லு போட்டதுதான் தேவையில்லாம செலவாயிருந்திருக்கும். இந்த ஒரு வருஷத்துல 3 வேலை இன்ட்டு 365 நாள்னு செலவாயிருந்திருக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய வித்தியாசம் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்ல, ஒரு முரண்பாடா இல்லையா? நீங்க சொல்ற மாதிரியே முதல்ல கரூர்ல, அதுவும் நம்ம பார்த்திருப்போம், இதே சட்டமன்ற தேர்தல் அப்ப அந்த கேம்பெயின்ல செந்தில் பாலாஜி அவர்களை வந்து மிகவும் தாக்கி பேசியிருப்பார் இன்றைய முதல்வர், அப்ப எதிர்கட்சியா இருந்தவர். இப்ப அவரே வந்து ஒரு தியாகி போல தனது எக்ஸ் தளத்துல பகிர்றதுங்கிறது ஒரு இந்த முரண்பாடு அரசியலை வந்து மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு கடந்து போவாங்கன்னு நம்ப முடியுமா?
ஏங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு சிலதெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிறதுனால 21ஆம் பக்கங்கிறதோட நான் நிறுத்திக்கிறேன். பெரியவங்களுக்கு அது புரியும், சின்னவங்களுக்கு அது புரியாது. 21வது பக்கத்துல முரண்பாடு படாததையா இன்னைக்கு புதுசா வந்து படுறாங்க. இவங்க எந்த ஈவே ராமசாமி ஐயாவை உயர்த்தி பேசினார்களோ, அவரால் இவர்கள் சந்தில பந்துல வந்தாங்களோ, அது அந்த ஈவே ராமசாமி ஐயாவே இவங்க எவ்வளவு கேவலமா பேசினாங்கிறதெல்லாம் அந்த 21ஆம் பக்கத்துல ஆல்ரெடி இருக்குது. முரண்பாடும் திமுகவும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள். இந்த இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு சொல்லணும்னா அந்த சூர்யா படத்துல 2 பேரும் ஒட்டி பிறப்பாங்களே அந்த மாதிரி இது ரெண்டும் முரண்பாடும். முரண்பாடுன்னு சொன்னா கூட அவமரியாதை ஆயிடும். நகை முரணுடைய உச்சகட்டம் வந்து இவங்க தான்.
டெசோ வந்து மாநாடு நடத்துவாரு, ஆனா இலங்கை பிரச்சனைக்குள்ள வரமாட்டாரு. திலீபனை வந்து பாராட்டுவாரு, இன்னைக்கு அதை சீமான் பாராட்டிட்டு இருக்காரு. கூடா நட்பு கேடா முடியும்னு காங்கிரஸை தூக்கி வெளில போடுவாரு, திருப்பி அதே காங்கிரஸை வந்து இப்ப சொல்லுங்க எஜமா அப்படின்னு திமுக கிட்ட கேட்கிற லெவலுக்கு கொண்டாந்து வச்சிருவாரு. இந்திரா காந்தி அம்மாவை ரத்தத்தை பத்தி பேசுவாங்க, அதற்கப்புறம் வந்து நேருவின் மகளேன்னு சொல்லுவாங்க. முரண்பாடுனுடைய மொத்த உருவம் திமுக. திமுக அப்படிங்கிறது வந்து திராவிட முரண்பாட்டு கழகம் அப்படிங்கிற மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். எதுக்கு முரண்படுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம முரண்படுவாங்க. அதுக்கு ஒரு நியாயத்தை வேற கற்பிப்பாங்க. ஒன்றிய அரசுன்னுவாங்க, தெரியும் இந்தியா மத்திய அரசுன்னுவாங்க. எதுக்கு அதை சொன்னாங்க, எதுக்கு இதை சொன்னாங்கன்னு உங்களுக்கு புரியாது. இவங்களை எல்லாம் பார்த்துக்கிறதும் ஒண்ணு, ஒரு நல்ல பகல் குடிகாரனோட உட்கார்ந்து பேசுறதும் ஒண்ணு, ரெண்டுமே முட்டாள்தனமா தான் முடியும். அதனால எனக்கு இந்த முரண்பாடுகள் எல்லாம் பழக்கப்பட்ட ஒண்ணுதான். எங்க தாத்தாக்கு பழக்கப்படாம முதல்ல ஓட்டு போட்டார், அதுக்கப்புறம் எங்க அப்பா வேற அதை புரிஞ்சுக்கிடாம அவர் வேற ஓட்டு போட்டார். அதுல வந்தவங்க தான் இவங்கெல்லாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. முரண்பாடுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? அது ஆரம்பமே அப்படித்தான். முதல்ல ஒண்ணு சொல்லுவாங்க, அப்புறம் ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரே விஷயத்த மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. மகளின் தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க போய் டிக்ஷனரி எல்லாம் புரட்டி பார்த்து புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் உச்சகட்டம். இவங்க போய் முரண்படுறத பெருசா பேசுறீங்க. உங்களுக்கு இன்னும் பழகல போல இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை உங்களுக்கு. இன்னொரு உதயநிதி வந்து மூன்றாம் தலைமுறையில புரிய வச்சுட்டாருன்னா எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிடும்.
நாங்க இப்பதான் இன்னொன்னு பெருசா இங்க தமிழக ஊடகங்கள்ல எதுவுமே அது செய்தியாவே ஆக்கப்படல. பட் நார்த்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் இந்தியா டுடே அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா டிஎம்கே ஆபீஸ் தலைமை அலுவலகம் பக்கத்திலே பாத்தீங்கன்னா அந்த ட்ரக் அபியூஸ் பண்ற போதைகள் உபயோகிக்கிற அந்த இளைஞர்கள் அந்த அளவுக்கு டிஎம்கே ஆபீஸ் பக்கத்திலேயே அந்த அளவுக்கு வந்து போதைகள் நடமாட்டம் அதிகமாயிடுச்சா?
இல்லைங்க, இது வந்து திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது போலீஸ் தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்க முடியாது. காவல்துறை தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்க வைக்கல அப்படின்னு சொன்னா எல்லா தப்புகளும் நடக்கும். இப்ப டி நகர்ல மூசா ஸ்ட்ரீட்டுங்கிறது என்ன சந்திலையா இருக்குது? அங்க வந்து ஒரு பெரிய வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்திருக்காங்க, நேற்றுக்கு வந்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் யதார்த்தமா தான். திமுகவுடைய பிரச்சனையே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு சில வேறுபாடுகள் உண்டு. அந்த வேறுபாடுல ஒரு முக்கிய வேறுபாடு, அதிமுக போலீஸ்காரரை தன்னுடைய வேலையை செய்ய விடும். ரொம்ப பிரச்சனை வந்தாதான் தலையிட்டு வாய் மூட சொல்லும். ஆனால் திமுக அப்படி கிடையாது. அங்க போலீஸ்காரரை யார் வேணாலும் பயன்படுத்தலாம், யார் வேணாலும் அவங்கள உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துருது. இங்க இருக்கிற ஊடகம் ஏன் பேசல அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. காரணம் என்னன்னா, இங்க இருக்கிற ஊடகம் என்னைக்கு பேசியிருக்கு, எந்த விஷயத்த பேசியிருக்கு? மெட்ரோவுக்கு வந்து ஃபேஸ் 2க்கு வந்து மத்திய அரசு வந்து பணம் கொடுக்கணுங்கிறதே கிடையாது, வெறும் 7,000 கோடி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அம்மா, அது கூட நிர்வாக செலவு தான் அப்படின்னு சொல்லி விளக்கும் போது அன்னைக்கு அப்படியே அந்த மேட்டரை வந்து ஒரு வெள்ளந்தியான மனுஷன் பேசின ஒரு வீடியோ பிரபலப்படுத்தி விட்டுட்டு அதை வந்து பன்னு கிரீம் மேட்டரா மாத்தி விட்டுட்டு இன்னைக்கு பிரதமரை போய் சந்திக்கிறாரு முதலமைச்சர். ஏற்கனவே அவர் பொய் சொன்னாரு, அதாவது மத்திய அரசுல இருந்து பணம் வரலன்னு சொன்னாரு. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, 50-50% உருவாக்கப்பட்ட ஃபேஸ் 2ங்கிறாங்க. இப்படி பச்சை பொய்களை இவங்க சொல்றாங்க. போலீஸ்காரரை வந்து வேலை செய்ய விட மாட்டாங்க அப்படின்னா அங்க இந்த வேலைகள் எல்லாம் தானே நடக்க தொடங்கிடும் இல்ல. ஒரு அவலத்தை நீங்க செய்ய முயற்சி பண்ணிட்டீங்கன்னா போதும், செய்யணும்னு நினைச்சிட்டீங்கன்னா போதும், அது அப்படியே எல்லா பக்கமும் உங்களை சுத்தி அடிச்சு கொண்டு வந்துடும். அதைத்தான் நீங்க வந்து பாக்குறீங்க. பேசுகின்ற தைரியம் வடக்கு சார்ந்த மீடியாக்களுக்கு இருக்கு. ஆனால் இங்க வந்து இதை பேச மாட்டாங்க. மணிப்பூர்ல 30 வருஷமான ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அந்த பத்தி கவலைப்படாம ஒரு 2 பெண்ணினோட வீடியோ வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து கொண்டலம்பட்டியிலையும் பெருந்துறையிலையும் பெரிய போராட்டம் நடத்துவாங்க. அபத்தத்தினுடைய உச்சகட்டம் இந்த திமுகவுடைய ஆட்சிங்கிறது. இதெல்லாம் எப்போ யார் புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இஸ்லாம் சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் புரிஞ்சுக்கொள்ளணும். அதற்கு பிறகு முக்கியமா புரிந்து கொள்ள வேண்டியது இந்துக்கள் ஒரு 35% பேர் இருக்காங்க, அவங்க இதை புரிஞ்சுக்கிடணும். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. பக்கத்துல ஒரு விஷயம் நடக்குது, அதை பற்றி இவங்க பேசவும் மாட்டேங்கிறாங்க, என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒருத்தன் வந்து கவர்னர் மாளிகையில பெட்ரோல் குண்டு தூக்கி போட்டு போறான். அவன் ரெகுலரா பெயில்ல வர்றவன் இந்த பெட்ரோல் குண்டை திரும்ப திரும்ப 2-3 முறை போட்டிருக்கிறவன், ஒரு மனம் பேதலித்த ஒருத்தன், அவன் வந்து போட்டுட்டு போறான். அதை நியாயப்படுத்துறதுக்கு டிஜி ஐஜி எல்லாரும் உட்கார்ந்து அங்க வராரு பாருங்க, ஏ வராரு பாத்தீங்களா, அங்க போய் சட்னி வாங்குறாரு பாருங்க, ஏ இங்க இட்லி வாங்குறாரு பாருங்கன்னு ரோடு மேப் போட்டு காட்டிட்டு இருந்தாங்க. இது எல்லாம் நகைமுறையின் உச்சகட்டம். இதுக்கெல்லாம் என்னுடைய வேதனை சந்தோஷம் என்னவா இருக்கும்னா, இவங்க சட்டசபையில 2வது முறை ஜெயிச்சதில்லை வாழ்க்கையில. 2026 இன்னும் 2 வருஷம் இருக்கு. சொல்லப்போனா ஒரு வருஷம் 4-5 மாதங்கள் சேர்ந்து இருக்கு. அதுக்குள்ள இவங்க கிளம்பிடுவாங்க, கிளம்பிடணும், அதுக்குள்ள எதையும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வேண்டுதல் தான் நம்ம இறைவனிடம் வைக்க முடியும்.
இல்ல அப்படி சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்க சொல்ற மாதிரியே இப்ப 40க்கு 40 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி நம்ம நடந்து முடிந்த பாராளுமன்றத்துல அவங்க எடுத்திருந்தாங்க. அப்படிங்கிறப்ப ரெண்டாவது தடவையும் வர முடியாது நம்மளால சொல்ல முடியுமா?
2004, 6, 9 திமுக வெற்றி பெற்றுச்சு. 2011, 14, 16 அதிமுக வெற்றி பெற்றுச்சு. 2019, 21, 24 திமுக வெற்றி பெற்றுச்சு. 3-3 முறை வரிசையா 9 வருடங்கள்ல நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த ஈக்குவேஷன் படி பார்த்தா என்ன நடக்கணும்? ஒரு பக்கம் அண்ணாமலை கூட்டணி ஆட்சி வேணும்னு தெளிவா சொல்றாரு, ஒரு பக்கம் விஜய் வர்றாரு, அதிமுக சொல்ல வேண்டிய காலகட்டம் வந்துரும். அப்படி திமுகக்குள்ளேயே விசிகா வந்து பேசிக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல காலம் வருங்கிறது நம்பிக்கை தானே. நான் அதை ஒரு குடுகுடு பாண்டியா சொல்லலை, நான் கொஞ்சம் ஓரளவுக்கு தமிழ்நாடை பற்றி தெரியுங்கிற ஒரு எண்ணத்துல நான் சொல்றேன். இவ்வளவு ஆட்டங்கள் இவங்க போடுறதுங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டுல பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 39-0ங்கிறது எப்போதுமே வரும், எப்போதுமே வரும். 98 99 ரெண்டுல தான் அது வந்து கொஞ்சம் உடஞ்சி வந்தது. அதுக்கப்புறம் 2009ல உடஞ்சி வந்தது. ஆனால் சட்டசபையில இவங்க 96ல பெரிய வாக்கு வாங்கிட்டு தானே 2001ல வந்து ஊத்தி மூடிட்டு உட்கார்ந்தாங்க. 2011ல காணாம போனாங்க. இதெல்லாம் தெள்ள தெளிவா இதே தமிழ்நாட்டுல தானே நடந்தது.
காணொலியில இறுதியான கேள்வியா, டெல்லி சென்று பிரதமர் அவர்களை சந்திக்கிறார் நம்ம தமிழக முதல்வர். என்ன மாதிரியான சந்திப்பா இருக்கும்? ஏன்னா அரசு அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறத சொல்றாங்க, அதுக்கு ஒப்புதல் வாங்குறதுக்கு கூட சந்திப்பு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது என்ன மாதிரியான சந்திப்பு?
இல்ல இல்ல அமைச்சரவைக்கு ஒப்புதல் வாங்குறதுக்கெல்லாம் இந்திய பிரதமரிடம் போவதற்கு திமுக ஒன்றும் காங்கிரஸ் இல்லை. நம்ம ஒன்றும் தெளிவா தெரிஞ்சுப்போம். எந்த முடிவா இருந்தாலும் ஒரு செல்வ பெருந்தகை ஒரு 4 நாள் லீவ் கேட்கிறாரு, அந்த லீவ் லெட்டருக்கு சாங்ஷன் பண்ணலாமான்ட்டு இவங்க போய் டெல்லியில உட்காந்து பேசுவாங்க. அதெல்லாம் காங்கிரஸ் தான் அப்படி பண்ணும். திமுக அந்த வேலைக்குள்ளெல்லாம் வரவே வராது. அதற்கு அந்த விதத்துல அந்த கெத்தெல்லாம் தன்னை போல உண்டு. ஆனால் ஒரு மாநில அரசும் மத்திய அரசும் சந்திச்சிருக்கு. இவங்க வந்து போய் இந்த 500 கோடி ரூபாய் மேட்ரு, சம்பந்தமே இல்லாத ஒரு மெட்ரோ மேட்ரு, இதுக்கு அவர் மோடி சிரிச்சிருப்பாரு, 4 பாஷையில சிரிப்பாரு. இப்போ அவரு தமிழ்ல வர கூட சிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அமைச்சரவை ஒப்புதல்னா அவங்க கவர்னர்கிட்ட மட்டும்தான் வாங்கணும். அதுக்கு பொன்முடி ஐயாவை அனுப்புவாங்க, அவர் போய் பேசிட்டு வந்துருவாருங்கிற பொசிஷன்ல ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்குது. ஆனால் பிரதமரிடம் போய் இவங்க மாநில அரசுக்காக இவ்வளவு நிதி கொடுக்கணும்னு கேட்டது வந்து நியாயமான அணுகுமுறை, அப்படித்தான் இருக்கணும். அதை நித்தி ஆயோக்லயே பண்ணியிருந்திருக்கலாம், அப்ப விட்டுட்டாரு. அப்போ பொண்ணு ஓடி வந்துச்சு. பொண்ணு ஓடி வந்த போது கல்யாணம் பண்ணிக்காம இப்ப போய் அதை ஓடி போனதுக்கு அப்புறம் அதை பிடிச்சி இழுத்துட்டு வர்ற மாதிரியான வேலையை பண்றாங்க. பிரதமரால எப்படி அப்ரூவல் கொடுக்க முடியும்? இது வந்து பினான்ஸ் கமிஷன் சார்ந்த ஒரு விஷயம், இது வந்து ஒரு பினான்ஸ் மினிஸ்ட்ரி சார்ந்த ஒரு விஷயம். இதுல போய் என்னத்த நீங்க எல்லாரும் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, மத்திய அரசு கிட்ட இருந்து ஒரு பணம் வாங்குறதுங்கிறதுக்கு வந்து ஒரு டேபிள் இருக்கு. அது காங்கிரஸ் அரசா இருந்தாலும் கொடுத்துதான் ஆகணும், பிஜேபி அரசா இருந்தாலும் கொடுத்துதான் ஆகணும். மறுக்கணும்னா ரெண்டு அரசும் மறுத்துதான் ஆகணும். அங்க வந்து கையெல்லாம் வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. 50% இவங்க கிட்ட இருக்குது, மீதி 50ல 41% அவங்க ஏற்கனவே செலவு பண்றாங்க. அந்த 29 பைசா மத்திய அரசுக்கு போகுது பாருங்க. அதுல இருந்து நீங்க ஏதாவது கேட்கணும் அப்படின்னால் அதை வந்து ஒரு மோடி ஐயாவோ அல்லது ஒரு நிர்மலா சீதாராமன் அம்மா மட்டும் முடிவெடுக்க முடியாது. அதுக்குன்னு பினான்ஸ் கமிஷன்ல ஸ்கேல் இருக்கு, அதை வச்சுட்டு தான் நீங்க முடிவெடுக்க முடியும். சோ இவங்க போய் பேசுனதுனால எந்த மாற்றமும் எனக்கு தெரிஞ்சு வரப்போறது இல்லை. என்ன வெளில வந்து சொல்லுவாங்க, ஒரு வாரத்தில் பார்க்கிறேன்னு சொன்னாங்கன்னு எல்லாரும் அமைதியா இருப்போம். பிஜேபியில கூட பத்தியா சில பேர் இருக்காங்க, திமுக ஆட்கள் இருக்காங்க பிஜேபி, பரவாயில்லை இணக்கமாக பேசி விட்டாருன்னு. ஆனா ஏன் ஒரு வாரம்னு சொல்றாங்கன்னா அடுத்த திங்கட்கிழமையில திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வாரத்தில் கொடுக்கிறேன் என்று சொன்ன வஞ்சித்த மோடி அவர்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு விட்டுருவாங்க. அதனால இவங்க வெளில வந்து என்ன பேசியிருக்காங்க, நாளைக்கு இங்க வந்துட்டு என்ன பேச போறாங்க, அடுத்த வாரம் என்ன பேச போறாங்க அப்படிங்கறது தான் நம்ம பார்க்கணும். அடுக்கடுக்காக பொய்களை மட்டும் சொல்லிக்கிட்டு, அதுவும் ஒரு முதலமைச்சரே ஒரு பொய் சொன்னாரு. என்னன்னா மெட்ரோவுடைய ஃபேஸ் 2 வந்து மத்திய அரசு பணம் கொடுக்கல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை சொன்னாங்க. எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி சந்திப்புக்கு பின் எப்படி இருக்கு அரசியல் அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம், நன்றி.